இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உன் பேர் தமிழிசை, அதன் பேர் தமிழிசை. மாறினா அடானாவிலிருந்து வேற ராகத்துக்கு போயிடும். இங்கே வான்னு நீ எல்லாம் தலைவர் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. குரு பயிற்சி மாறி போச்சு அது. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? அரசனை நம்பி புருஷனை கற்றுக்கிட்ட கதையாக போச்சு அது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ? ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூரம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேச்சு போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது. அதெல்லாம் முடியாத, இங்கிலீஷ் தெரியல தமிழ் தெரியலன்னு வச்சுக்கோ, எங்ககிட்ட வந்துடணும். எங்க சட்டசபைக்கு. இதில் என்ன ஒன்றா பேசலாம், வாடா வாடா நில்றா. இது ஒரு மாதிரியான இடம். ஆட்சிக்கு வந்தா தரை மட்டமாக்கிடுவேன். நீங்க யாரை ஒன்றும் ஆக்கலாம், திமுக ஆக்க முடியாது. இதை ஆக்கணும்னு நினைச்சவெல்லாம் எல்லாம் படமாயிட்டான். இவர் ஒத்துக்க மாட்டார். இவர் அந்த மந்திரி, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு. பண்ணுங்க சார், என்ன சார் காசா பணமா அடிச்சு விட்டு வரட்டும். எவ்வளோ திட்டங்களை போட்டிருக்கிறாங்க. சுப்பிரமணியன் சொன்னார், நான் வேலூரிலே களங்கண்டு அந்த பேசிக் ஒர்க்கெல்லாம் முடியறதுக்கே இப்போ தான் ஆச்சு. இன்றைக்கி தான் கவுண்டிங் முடிஞ்சு, அதுக்கப்புறம் இன்றைக்கி ஸ்கூட்டினி முடிஞ்சது. இப்போ தான் முழு வேட்பாளர்கள். நேற்று வரலையும் அவரா இவரான்னு மாற்றிருக்கலாம், பட் வர்றா. ஆகையினால் நான் போகணும்னு சொன்னேன். அது என்ன நீங்கள் நேராக சுப்பிரமணியத்துக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. எங்கள் ஊரில் போகிறது போகிறோம், சத்தியமாக எந்த தொகுதி ஜெயிக்குமோ அந்த தொகுதிக்கு போகணும் நான். ஏன்னா வேட்பாளர் ஒரு பக்கம் கிடக்கட்டீங்க, சுப்பிரமணியம் ஜெயிக்காம விட மாட்டாள். ஆகையினால அங்கே போயிடுவோம். நம்பர் 1. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் சுயநலம். எங்கள் வேலூரில் காயிற வெயிலை கேட்டிங்கன்னா, வெயில் மட்டும் இல்லைங்க, அனல் காற்று, மூக்கு வாயு கண்ணெல்லாம். எனக்கு பழக்கமே இல்லை, ஏசியிலே இருந்து கீழே தள்ளிடுது. 11 மணிக்கெல்லாம் ஆளை டல் ஆகிக்கிடுது. ஆகையினால ஒரு நாளாவது சென்னைக்கு போக மாட்டோமா, கொஞ்சம் பீச்சு காட்டு வாங்க மாட்டோமான்னு நினச்சேன். பீச்சிலேயே கூட்டம் போட்டாங்க.
பருத்தி புடவையாக காய்ச்சி மாதிரி ஒன்று போட்டார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பீச்சில் ஒரு கூட்டம் பேசுகிறோம். இது ரெண்டாவது. மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழிச்சியினுடைய வேட்பாளர் அதே சொல்லிச்சு, என்னுடைய நண்பர் தங்கபாண்டியன் விருதுநகர் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர், மிக மிக நெருங்கிய நண்பர். நாங்கள் சில நாட்களிலே 5 நாள் 6 நாள் அந்த காலத்தில் போய் அவர் வீட்டில் தங்கியிருப்போம். அப்பொழுதெல்லாம் தமிழச்சியும் இவருடைய தம்பி தென்னரசும் குட்டி பசங்கள், அவன் அரட்டை வச்சு போட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்பான். இது கவுன் போட்டுட்டு எங்களோட விளையாடிக்கிட்டு தூக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருப்போம். அவர் இறந்து விட்ட அன்றைக்கு இந்த இரு குழந்தைகளும் என்னை பிடித்து கொண்டு அப்பா என்று அழுதார்கள். தலைவர் கேட்டார், இருந்தார். இந்த 2 பேரும் சொன்ன நான் 2 பேர் போயிட்டு தலைவர் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருந்தார். அன்றையில இருந்து இன்றைய வரையில் அந்த குழந்தைகளுக்கு நான் தான் அப்பாவாக இருந்து செய்கிறேன். எனக்கு பெண் இல்லை, எனக்கு பெண் இவள்தான். என் வயிற்றில் பிறக்காத ஒரு பெண். ஆகையினால அதுக்கு ஒரு வாரம் நம்மால் ஒன்றும் முடியலன்னா பேசிட்டாவது வந்துடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அதெல்லாம் கிடையாது, ரூபாயெல்லாம் கிடையாது. அது உடனே அப்பா ஏதோ கொடுக்க வந்துக்கிறேன் நினச்சக்கூடாது இல்லையா?
எனக்கு பணம் கட்டுறதுக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு அப்பா தான் கொடுத்தாரு.
அது பணம் கட்டுறதுக்கு கொடுத்த கொஞ்சமான காசுன்னாங்க, சரின்னு கொடுத்துட்டோம். எங்களுக்காக பத்தலை. அது அதெல்லாம் விட நம்முடைய ரமேஷனுடைய தொகுதி ஆகியனால போட்டு போகிறோம். எல்லாவற்றையும் விட என்னன்னா, அவர் சொன்னார், நம்ம ஊருக்கு வந்தார். நானே தென் சென்னை வாசி தானே, இங்கே தான் நான் கோட்டூர்புரத்துலேயே தான் 85 80லேருந்து இருக்கேன். 89 வரலையும் இங்கே தான் ஓட்டு வச்சுருந்தேன். இப்போ போகிறேன் வர்றேன், இங்கே தான் மனைவி மக்கள் குழந்தை குட்டிகள்லாம் இங்கே இருக்குது. ஆகையினால் எந்த சொந்த ஊருக்கு எந்த தொகுதிக்கு போய் அவர்களுக்கு பாதுகாப்பு இதையாவது நம்மால் முடிந்தது இதையாவது செய்து விட்டு வருவோமே இதுதான் வந்திருக்கிறேன். உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அந்த உன் பேர் தமிழச்சி, அதன் பேர் தமிழிசை. கொஞ்சம் மாறினா அடானாவிலிருந்து வேற ராகத்துக்கு போயிடும். தமிழச்சி தமிழிசை தமிழிசை தமிழ் கொஞ்சம் பிரேக் ஆகிடும். ஓட்டு கேட்கும்போது ஜாக்கிரதையாக கேட்கணும், தமிழச்சி கேட்கணும், தமிழிசைன்னு அதுக்கு போயிடும். ஆகையினால அதுவும் அந்த அம்மாவும் நான் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. குமரி அனந்தன் நாங்கள்லாம் கோஷன் பிளாக்கில் இருக்கும்போது என் வீட்டில் என் பெண் வீட்டில் இருந்தவர். அதுவும் அது மாதிரி தான். இது மாதிரி கவுன் போட்டுன்னு எங்கள் வீட்டாண்டெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அது தலைவராகி கவர்னராகி ஒரு கல்யாணத்தில் அதை என்னை முதல்ல பேச விட்டு லீடர்னு அதை பேச விட்டாங்க. இங்கே வான்னு, நீ எல்லாம் தலைவர் பின்னால் அது சொல்லியே பேசுது. அண்ணன் வீட்டில் விளையாடிக்கிட்டு இருப்போம், அதுக்காக என்ன தலைவரான்னு கேட்குறாருன்னு. ஆக பாவம், எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பயிற்சியில் மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க, இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. காத்தால் எழுந்து சாப்பிட வேண்டியது, ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது, நிம்மதியாக இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கட்டக்கூட்ட கதையாக போச்சு இது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய், அதுவும் போய் போய் சவுத்து மெட்ராஸா, எங்கேயாவது அப்படி இப்படி பின்னால் போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம். இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ். இங்கே வரலாமா? பாவம். உள்ளூரில் ஓனா பிடிக்காம அசலூரில் ஆனை பிடிச்சானா இன்னொருத்தன் அவங்க வந்திருக்கான். அது மாதிரி ஆகையினால நீ ஒன்றும் கவலைப்படாது. சுமதியை பொறுத்த வரையில் she fit for a candidate for parliament. பார்லிமெண்ட்டில் போனால் ஒன்று வச்சுங்க, பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேசி போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வர்றேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும். அதெல்லாம் முடியாது, இங்கிலீஷ் தெரியல தமிழும் தெரியலன்னு வச்சுக்கோ, எங்ககிட்ட வந்துடணும். எங்க சட்டசபைக்கு. இதில் என்ன ஒன்றா பேசலாம், வாடா வாடா நில்றா, சகல அனர்த்தங்களும் விடலாம். இது ஒரு மாதிரியான இடம், இங்கே வந்துடலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. எனக்கு என்னன்னு கேட்டால், சுமதி வந்து படிச்சுட்டு போய் அவ வந்து காலேஜில் எம்ஏ படித்து, ஷேக்ஸ்பியர் படித்து, ஷெல்லி படித்து, கீட்ஸ் படித்து, பைரன் படித்து, கிளர்க் படித்து, எல்லா ஷேக்ஸ்பியருங்களை படித்து ஆங்கிலத்தில் புலமை பெற்று கல்லூரியில் ப்ரொஃபஸராக இருந்தது.
இதை கூப்பிட்டு ஒரு தடவை இளைஞர் அணியில் நிற்க போட்டாங்க. நான் கேட்டேன், யாரை கேட்டு வந்த நீன்னு கேட்டேன். தலைவர் சொன்னாருன்னா. சீட்டு கொடுக்கலன்னு என்ன கதின்னு கேட்டேன். அவரை போட்டு விட்டான். ஆனால் பார்லிமெண்ட்டில் போன உடனே ஃபஸ்ட்டு பேசினாங்க. அரே ஃபஸ்ட்டு பேசினாங்க, சபையே அருந்து போச்சு. இப்படிப்பட்ட ஒரு பேச்சு. ஒரு எல்லா இங்கிலீஷு கொட்டேஷன், கொட்டேஷன் மேலே கொட்டேஷன், கொட்டேஷன் மேலே மேக்பத்தில் ஒன்று, மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, ஷேக்ஸ்பியரில் அடி அடி அடின்னு அசந்து போயிட்டான். டிஎம்கே இல்லையா, டிஎம்கே இல்லையா அப்படின்னா இந்த அதாவது சுமதின்னு வருது. நாங்கள் சுமதின்னு கூப்பிடுவோம், அதை கூப்பிட்டு அதை பழக்கம் வருது. தமிழரசிக்கு என்னென்னா இது யாரா விடுறதுன்னு வேற ஒரு பிடிச்சி அவனால பேசணும். அந்த பொம்பளை கூட பிஜேபியில் ஒரு பொம்பளையை பிடிச்சி விட்டா அவ்வளோ நிற்கிறான். அந்த அளவுக்கு அந்த 544 50 கிட்டத்தட்ட 543 பேர் 40 பேர் அதில் சுமதியினுடைய பேச்சுக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு இதே மாதிரி படித்தவளை கொண்டு நிறுத்தினார் என்றால் அந்த இடத்திலே தனித்து நின்ற ஒரு எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான். அப்படிப்பட்டவர் தான் அங்கே போனோம். இல்லாதவங்க நம்ம ஊரில் நின்றுடணும். சட்டசபைக்கு வரலாம், பஞ்சாயத்து போர்டு போடலாம், தலைவர் தனக்காக கையெழுத்து போட்டு பில் எடுக்கலாம். ஆகியினால அது போட்டுவிடும். அது இந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லை, எங்கள் ஊரில் இருக்கிற தலைவர். அதனால் சுமதி போனதுக்கு நிச்சயமாக அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்லவரை அனுப்பினீர்கள் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். ஒரு இந்தியாவினுடைய பிரதமர், மிகப்பெரிய பதவியில் இருப்பவர், அவர் நினைச்சா என்ன ஒன்றா பண்ணலாம், யார் ஒன்றா உள்ளத்தலாம், எதை வேணா செய்யலாம். அப்பொழுது அவர் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் வந்த கணம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய தோழமை கட்சிகளையும் தரைமட்டமாக்கி விடுவேன். சபாஷ்! இதுதான் ஜனநாயகமா? நான் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அதே என்ன சொல்றா, தளபதியை கேட்டாங்க. அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் பிரமாணம் எடுத்துன்னு வர்றார், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் நாட்டுக்குன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமல்ல, எனக்கு ஓட்டு போடாதவர்களும் என்னை வாழ்த்துகிற அளவுக்கு நான் நடந்து கொள்வேன். அவர் கலைஞர் மகன், அண்ணா தம்பி, அறிவாளி. நீங்க என்ன சொல்றீங்க? ஆட்சிக்கு வந்தா தரை மட்டமாக்கிடுவேன். இது சர்வாதிகாரம். சர்வாதிகாரம் ஆக்கிடுவீங்களா? ஆக்க முடியாது. நீங்க யாரை ஒன்னும் ஆக்கலாம், திமுக ஆக்க முடியாது. இதை ஆக்கணும்னு நினைச்சவெல்லாம் எல்லாம் படமாயிட்டான். எங்களுக்கு வாத்தியார எங்களுக்கு ரொம்ப வேலை தெரியும். இது திமுக. அதனால் சொல்கிறோம், நீங்கள் எதை எல்லாரையும் பகைக்காதீங்க. நீங்களே படிச்சு ஆடிட முடியுமா? சரி, இந்த முறை நீங்கள் ஒரு பந்தயம் நீங்கள் வரமாட்டீங்கன்றோம். சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பந்தயம்? நாளைக்கு அந்த அம்மா தமிழ் இசை வந்தாலும் கேளுங்க வருமானு. யாயா அதெல்லாம் கேட்டுக்கிறேன். அட உங்கள் நண்பர் தான் சொல்லிட்டு போனார்மா, ஒரு கேடு. அது என் பையனுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு நார்த் இந்தியன் எம்பி உட்காந்துக்கிறான் பிஜேபி. அவன் கேட்டானா, கதிர் எப்படி இருக்குது எலெக்ஷன்? நான் நின்றுட்டேன்னா. நீ நிற்கலையான்னு கேட்டானா. அவன் ஆக்ரா எம்பி, அவன் நீ நிற்கலையான்னு கேட்டானா. தேராது கதிர், எதுக்கு நிற்கணும், நான் நிற்கலட்டான். அவன் போகிறான் காலி பண்ணிட்டு. இங்கே படிக்கிறாரு, இந்த கட்சி வந்துடுச்சு அந்த கட்சி வந்துடுச்சுன்னு நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால இன்னொன்று என்ன சொல்றாரு, வாரிசு அரசியலை ஒழிப்பேன். அபாஷ், வாரிசுன்னா என்ன? ஆம்பளையா இருக்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அதில் ஆண்மை உள்ளவன் புள்ள பெற்றுக்கிறான். எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்காம இருக்காங்க இல்லையா? ஆண்மை உள்ள பெற்றுக்கிறான். இந்த பெற்றுக்கிற பசங்க எங்களோட வளருது. இப்போ எட்டியப்ப என் கட்சி ஆண்மை உள்ள பிள்ளை பெற்றான், இவராட்டுமே அந்த புள்ள வளர்ந்துச்சு, வாரிசு வந்துட்டான் செயலாளர். இதில் என்ன தப்பு? வாரிசு நாங்கள் ஒன்று வச்சுங்க, வாரிசுன்றதுனால சீட்டு கொடுக்கறதில்ல. இப்போ நம்ம கலைஞர் இருக்காரு, கலைஞருடைய மகன் ஸ்டாலின் ஆகியனால நீ தலைவர் அப்படின்னு நான் கொடுத்தோம். அது மன்னர்கள் ஆட்சியில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அவனுக்கு சோழன், இவனுக்கு சோழன். இது அப்படி இல்லை, திறமை இருக்கணும். 71 வயசு ஆச்சு ஸ்டாலினுக்கு. 20 வயசு கழி 50 வருஷ காலம் இந்த நாட்டுக்கு உழைத்த ஒருவர் ஸ்டாலின். இந்த 50 ஆண்டு காலத்தில் 1000 கூட்டம் பேசியிருப்பார், 10-15 தேர்தலில் ஜெயிலுக்கு போயிருக்கிறார், மிசா கைதியாக அடிபட்டு உதப்பட்டு செத்து போனான் என்று இருந்த நிலையிலே சிட்டிபாபு உயிர் கொடுத்து காப்பாற்றினார். ஆக இவ்வளவும் செய்துவிட்டு 6 மாசத்தில் கல்யாணம் ஆன பொழுது பிரிந்து ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தார். அதெல்லாம் தியாகம் இல்லையா? திமுக வரும்போதே பிரதர், நாங்கள் வரும்போது கொஞ்சம் ஆயில் ஆர்சி போட்டுக்கிட்டு தான் வர்றோம்.
வாய்க்காட்சி போட்டுக்குன்னு தான் வர்றோம். நாங்கள் வாரிசு இல்லாமல் வரல. நீங்கள் வாரிசா? நீங்கள்லாம் வாரிசு இல்லையா? ஒன்று வச்சுங்க, எங்களை கல்யாணம் பண்ணுவானு சொல்லுங்க, இல்லைன்னு வர்றோம். என்ன சார் அக்கறை இது? இப்போ நாங்கள் நிற்காது. நம்ம ஊரில் யாரும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க மாட்டான். ஏதாவது பொறுப்பு இருந்தால் தானே. காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்க, கிச்சடி வருதுங்க, கிச்சடி சாப்பிட்டு போடி. எங்கள் வீட்டில் கிச்சடி, இன்னைக்கு உப்புமா, நாளைக்கு தோசைன்னு வருதுங்க. க்ளீனாக சாப்பிடுதுங்க. மத்தியானம் இது என்ன சோறுன்னு கேட்டார் கலைஞர். சத்து உணவுன்னார், சத்திய காணம்னார், 2 மூட்டை போடுன்னார். சாப்பிட்டு எப்படி அண்ணன் கேட்டார், என்ன தம்பி அண்ணே இந்த காலையில் டிஃபன் போட்டால் எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. இல்லை என்னப்பா தப்புன்னு சாப்பாடு போட்டார், சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்னேன், தம்பி காலையில் டிஃபன் போட்டுடுறேன், பசங்க சாப்பிட்டுடுது, ஓடி வருது. அவங்க அம்மா கூட்ட கூட எது கஞ்சி குடிக்கிறாடி, எங்கள் ஸ்கூலில் இன்றைக்கி பூரி அப்படின்னு வருது, சாப்பிட்டுடுது. மத்தியானம் 2 முட்டையோடு சாப்பிட்றது. இந்த ராத்திரியில் ஏதாவதுன்னு பேசாமல் இருக்கணும். நீங்கள் வேறு இருக்கிற பொருளாதாரத்துக்கு பேசாதீங்க. அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்தா பசங்கிட்ட போகும்போது ஒரு 5 சப்பாத்தி சுட்டு ஒரு சட்னி போட்டாச்சா போசிங்கன்னா அதுங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாளுக்கு 2 கொடுக்காதுங்களான்னு. அண்ணே நீங்கள் இதெல்லாம் கேட்டு கெடுத்துடாதீங்கண்ணா. இல்லை அதை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுது. அவன் வேலை என்ன? ப்ரொடியூஸ் பண்ணுறது தான். ஈன்று புறத்தல் என் கடனேன்னா தொல்காப்பிய புறநாட்டில் அது மாதிரி ஈன்று புறத்தல் போட்டு நீ பாட்டுக்கு இங்கிலீஷ் பண்ணி ஆனா இனிமேல் விட்டுறக்கூடாதுங்க. இப்போ என்ன பண்ணிட்டான் தெரியுங்களா? நாம் இருவர், நமக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இருவர், இப்படி பேசி பாப்புலேஷனை குறைஞ்சி போச்சு. இப்போ நமக்கு வந்து எம்பியா குறைய போகுது. அவன் குட்டி குட்டி நாட்டிலலாம் அவன் பெத்து போட்டு இப்போ இன்க்ரீஸ் ஆகி போச்சு. ஆகியனால இவர் ஒத்துக்க மாட்டார். இவர் அந்த மந்திரி, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு. பண்ணுங்க சார், அண்ணா சார் காசா பணமாக அடிச்சு விட்டு வரட்டும். எவ்வளோ திட்டங்களை போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ திட்டங்கள், மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறினா எங்கே போகிறேன்னு கேட்பான் கண்டக்டர். இப்போ அந்த எங்கே போகிறேன்னா இந்த பஸ் எங்கே போகுதுன்னு. இந்த பஸ் எங்கே போகிறேன் உனக்கு என்னன்னா, பஸ் எங்கேயா போகுது, வேலூருக்கு விடு, நடக்குது இல்லை போகுது. அதுக்கு 1000 ரூபாய். ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்க்கணும். படிக்குது குழந்தை பொண்ணு, அதுக்கு 1000. பையன் 3 தான். உனக்கு என்னடான்னா உனக்கு 1000. அம்மாவுக்கு 1000, பொண்ணுக்கு 1000, பிள்ளைக்கு 1000.
மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி இல்லையா, காலையில் சாப்பாடு எல்லாம். இதை விட என்ன சார் நாடு வேணும்? ஜம்முன்னு இருக்காங்க. நீங்கள் வாங்க நாளைக்கு என் கூட, நீங்கள் இந்த பிரச்சாரத்துக்கு நீங்கள் போய் பார்த்தேன் நான், கூட்டம் கூட்டமாக பெண்கள் தான் நிற்கிறாங்க. என்னடா கதிரை கேட்டேன்ப்பா, ஆம்பளைகளோட பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறான், விட்றாடுறா அதான்டா நம்ம ஓட்டுன்னு. ஆகையினால சொல்கிறேன், இந்த நாட்டில் ஜனநாயகத்தை வாழ வைப்பதற்கு குரல் கொடுத்திருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி அமைத்திருக்கிற அணி இந்திய அணி. இந்த அணியினை வெற்றி பெற வேண்டியது, வெற்றி பெற வைக்க வேண்டியது திமுக காரன் கடமை அல்ல, தமிழனாக பிறந்தவன் கடமை, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவனுடைய கடமை. அந்த கடமைக்காக நீங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். ஒரு தரம் ஜனநாயகத்தை தவறிவிட்டால் இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு சர்வாதிகார ஆட்சி இருக்கும். ஹிஸ்டரியை படித்தவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன், அதை மன்னிக்க வேண்டும், அதை தவிர்த்து நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.